இன்று சமூக வலைத்தளங்களில் நடைபெறுகிற மிகப்பெரிய பாவம் என்ன என்பதாக சொன்னால், நம்முடைய சகோதர சகோதரிகள் என்ன செய்கிறாங்க? அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். கல்யாணமாகலை, திருமணமாகலை, எதுவுமே ஆகலை, இருந்தாலும் வலைத்தளங்களில் மெசேஜ் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விஷயம் என்ன என்பதாக சொன்னால், அவரிடத்தில் நாம் கேட்கும் பொழுது அவர்கள் நியாயப்படுத்துவார்கள். இந்த பாவத்தை என்ன செய்வாங்க? நியாயப்படுத்துவார்கள். எப்படி நியாயப்படுத்துவாங்க? நம்ம வாட்ஸ்அப்பில் சேட் மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் சேட் பேசிட்டு மட்டும் தான் இருக்கிறோம், அதாவது மெசேஜ் டைப் மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் பேசலையே என்பதாக அந்த பாவத்தை நியாயப்படுத்துவார்கள். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வுடையார்களே, நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பாவங்கள் ஷைத்தான் இப்படி தான் தூண்டுவான். நேரடியாக ஹராமில் போய் செய்யுங்க என்பதாக ஷைத்தான் சொல்ல மாட்டான். முதல் முதல்ல பேசுங்க, இது ஹலால் தானே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க புரிஞ்சுக்கிறீங்க என்பதாக நீங்கள் சேட் மட்டும் தானே செய்றீங்க, மெசேஜ் மட்டும் தானே செய்றீங்க என்பதாக சொல்வான். இறுதியாக அது எப்படி போய் முடியும் என்று சொன்னால், அது ஹராமில் போய் முடியும், ஹராமான உறவுகளில் போய் முடியும். நிச்சயமாக இஸ்லாம் நமக்கு தடுக்கிறது என்பதாக சொன்னால் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களோடு பேசக்கூடாது, அந்நிய பெண்கள் அந்நிய ஆணோடு பேசக்கூடாது என்று இஸ்லாம் தடுத்திருக்கிறது என்பதாக சொன்னால், நிச்சயமாக சுன்னத் ஷரியத் பிரகாரம் வாழ்வதற்கு முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். இல்லை, நாம் இது ஹலாலாக தானே போகுது, இது இன்னும் ஹராமில் போய் முடியலையே என்பதாக நாம் இந்த பாவத்தை நிச்சயமாக என்ன செய்கிறோம், நியாயப்படுத்தணும் என்பதாக சொன்னால், imaam கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் பாவம் செய்ததற்கு பிறகு அந்த பாவத்தை பாவமாக கருத வேண்டும். அந்த பாவத்தை பாவமாக கருதலை, அதை நியாயப்படுத்துகிறார், இது ஹலாலாக தான் இருக்கிறது என்பதாக அந்த பாவத்தை பாவமாக கருதலை என்பதாக சொன்னால், நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மனிதருக்கு தௌபாவுடைய, அந்த மனிதருக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் பிடுங்கி விடுகிறான் என்பதாக imaam கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் செய்கிற பாவத்தை அது உணர வேண்டும். நாம் செய்கிற பாவத்தை அல்லாஹ் இடத்தில் மன்றாடி கேட்க வேண்டும். பாவத்தை முதல்ல நம்ம செய்கிறது பாவமாக நினைக்கணும். அதற்கு பிறகுதான் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு, அதாவது தௌபாவுடைய பாக்கியத்தையே கொடுப்பான் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுன்னத் ஷரியத் எது சொல்லுகிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்றுத் தந்தார்களோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை நமக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கிறானோ அதை மட்டுமே நாம் செய்ய வேண்டுமே ஒழிய, மற்ற இது போன்ற அமல்கள் ஷைத்தான் ஆரம்பத்தில் இது ஹலால் தானே, நல்ல விஷயங்கள் தானே என்பதாக நம்ம தூண்டி அது பாவத்தை நியாயப்படுத்த விரும்புவான். ஆனால் அது கடைசியில் ஹராமிலே முடிந்துவிடும் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் சுன்னத் ஷரியத் பிரகாரம் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான பாவத்தையும் குற்றத்தையும் மன்னித்து மறைத்து அருள்வானாக. ஆமீன்.